என்ன இன்னும் ஐஸ்வர்யா அக்கா வரவே இல்லையே. Hi friends. Hi அக்கா, என்ன புது ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க? இன்னைக்கு என் பர்த்டே. ஹாப்பி பர்த்டேக்கா. ஓகே, என்னோட gift பிரிக்கலாமா? என்ன கிஃப்ட்டுக்கா? ஸ்டேஷனரி தான், வா பிரிக்கலாம். என்னக்கா பிங்க் கலர் போல இருக்குது. ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். இதுல வந்து நிறைய ஸ்டேஷனரிஸ் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. நிறைய இருக்குது பாருங்க. நான் எடுக்கிற பென்சில் ஸ்டாண்டு கூட கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. பிங்க் கலர்ல, அதனால எனக்கு பிடிச்ச கலர்ல எங்க அம்மா அப்பா வாங்கி வந்திருக்காங்க. சூப்பரான பென்சில் ஸ்டாண்ட் உள்ள நிறைய ஸ்டேஷனரிஸ்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்மையா இருக்குதுல்ல இது. கையெல்லாம் அசைக்குதுக்கா இது. ஆமா சோனாலி, பிங்க் கலர் எனக்கு பிடிச்ச கலர். சரி வாங்க, இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இதுல ஒரு சிசர் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலர்லயே இருக்குது. சிசரும் பிங்க், என் ட்ரன்ஸும் பிங்க், எல்லாமே பிங்க். சூப்பரா இருக்குதுக்கா. எங்க வாங்குனீங்க இது? தெரியல சோனாலி. அக்கா, இதுல சூப்பரா ஒரு பென்சில் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஆமா சோனாலி. அக்கா, இது என்னக்கா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது இந்த பென்சில் ஸ்டாண்டு? சோஃபியா, ஆமா சோஃபியா, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. ஆனா சூப்பரா இருக்குது இது. பார், செம்மையா இருக்குதுல்ல? ஆமாக்கா, பிங்க் கலர்லயே ஒரு ஸ்கேல் கொடுத்துருக்காங்க இதுல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுக்கா இது. ஓகே, நம்ம அப்புறமா இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணி காமிக்கிறேன். ஓகேக்கா, பிங்க் கலர்ல ஒரு ஷார்ப்னர் கொடுத்துருக்காங்க இதுல. சூப்பரா இருக்குதுல்ல இதெல்லாம்? இல்ல சூப்பரா நான் என்னோட ஸ்டடி டேபிள்ல போட்டு வச்சிருப்பேன் இந்த பென்சில்லாம். அக்கா, இது எங்க வாங்குனீங்கன்னு உங்க அம்மா கிட்ட கேட்டு வந்து சொல்லுங்கக்கா. சரி சோஃபியா. இந்த சிசர்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. பிங்க் கலர். உங்களுக்கும் பிங்க் பிடிக்குமா? ஆமா சோஃபியா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும் பிங்க்னா. எனக்கும் பிடிக்கும்க்கா. என்ன எரேசர் கொடுக்கலக்கா இதுல? ஆமா சோஃபியா குட்டி, இதுல எரேசரே கொடுக்கல பாரு. பட் பென்சிலு, ஸ்கேல், சிசர் அதுக்கு பதிலா கொடுத்துருக்காங்க போல இருக்குது. செம்மையா இருக்குதுல்ல? சூப்பரா இருக்குது சோஃபியா.
இதுல நான் வந்து ஸ்கேலு, பென்சில், பென்னெல்லாம் கூட போட்டு வச்சுக்கலாம் போல இருக்குது. செம்மையா இருக்குதுல்ல? இங்க ஒரு இது கொடுத்துருக்காங்க, சிசர். இந்த சிசரை இப்படி வச்சுக்கணும். உள்ள வந்து அவ்வளோவா கேப் இல்லை, லைட்டா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் பொருள்ஸ்லாம் போட்டு வைக்கிற மாதிரி. இந்த ஷார்ப்னர் பாருங்க, பின்னாடி வந்து ஒயிட் கலர்ல ஷார்ப்னர். இந்த பென்சில் வந்து இந்த ரெட் கலர்ல இருக்குதுல பின்னாடி, அது வந்து ஓப்பனா இருக்குது. ஆமாக்கா, சூப்பரா இருக்குது. இந்த டெடி பேர் செம்மையா இருக்குது. இந்த சிசர் கூடக்கா சூப்பரா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சிசர் தான் இதுல டைனியா கியூட்டா இருக்குது. இதை நம்ம ஈஸியா பேப்பர்லாம் கட் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஸ்கேல் கூட கிளியரா டெடி பேர் போட்டா செம்மையா இருக்குது. இதை நம்ம வந்து டாய் மாதிரியும் யூஸ் பண்ணலாம் போல இருக்குது. இத பாரு, அசைக்கிறேன் பாரு, எப்படி சூப்பரா இருக்குதுல்ல. ரீத்து, என்ன கம்முனே இருக்க? ஆமா சோஃபியா, செம்மையா இருக்குது இது. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க வாங்கினது? அதான் தெரியல, எங்க அம்மா அப்பா தான் என்னோட பர்த்டேக்கு கிஃப்டா இருந்தாங்க. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. நல்லா இருக்குதுல்ல இது? இல்ல நான் நிறைய பென்சில், ஸ்கேல் அதெல்லாம் போட்டு வச்சிருப்பேன். இப்போ ஸ்கேலு, பென்சிலு, சிசரு, ஷார்ப்னரு. இந்த ஷார்ப்னர்ல ஒரு டெடி இருக்குது. அந்த டெடி கையில ஒரு பொம்மை இருக்குது. அதுல ஒரு குட்டி டெடி வந்து அந்த பொம்மையை வாங்குதுல. கியூட்டா இருக்குதுல. ஓகே, செம்மையா இருக்குதுல இதெல்லாம்.